இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதால் வளைகுடா நாடுகளில் போர் பதற்றம் அதிகரிப்பு. இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு நடுவண் வெளியுறவுத்துறை அறிவுறுத்தல். அண்ணல் காந்தியடிகளின் பிறந்தநாளையொட்டி நாடு முழுவதும் அவரது சிலைகள், உருவப்படத்திற்கு தலைவர்கள், பொதுமக்கள் மரியாதை. காந்தியடிகள் பிறந்தநாளையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று கிராம சபை கூட்டம். கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம். சென்னையில் மீண்டும் உற்பத்தியை தொடங்கும் ஃபோர்டு நிறுவனம் மின்சார மகிழுந்துகளை தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல். மகாலய அமாவாசையையொட்டி தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஏராளமானோர் வழிபாடு. இலங்கை கடற்படை சிறைபிடித்த மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். தங்கம் விலை நேற்று குறைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரிப்பு. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் உள்ள காந்தி மண்டபம் முறையாக பராமரிக்கப்படவில்லை என ஆளுநர் தவறான குற்றச்சாட்டு. அமைச்சர் ரகுபதி விளக்கம். கொடைக்கானலில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை இன்று கட்டணமின்றி சுற்றுலா பயணிகள் பார்வையிட அனுமதி.